வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் பெரியாரை துணைக்கோடல் அந்த அதிகாரத்தில் முதல் குறள், அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். இந்த குறள் ரொம்ப ஆழமான பொருட்களை உள்ளடக்கிய ஒரு குறள். அறனறிந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறத்தினுடைய நுண்மையை அறிந்து அந்த நுட்பத்தை விளங்கி கொண்டு, மூத்த வயதிலும் அறிவிலும் ஒழுக்கத்திலும் மூத்தவர், அறிவுடையார், நீதியையும் உலகியலையும் அறிதலை உடையவர். ஏன்னா வெறும் அறம் மட்டும் தெரிஞ்சால் போதாது, அந்த அறத்தை இந்த உலகியலில் எப்படி எடுத்துக்கொண்டு வரணும் அப்படின்றதும் தெரிஞ்சவராக இருக்கணும். சரி, திறன் அறிந்தல். கேண்மை அப்படின்றதுனா அவருடைய நட்பை, அவருடைய துணையை அப்படி பொருள். திறனறிந்து அப்படின்னா அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு, ஏன்னா அவங்களுக்கு பதவி, பட்டம், பணம் அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அவங்க எங்கே ஒழுக்கமும் அன்பும் சீலமும் இருக்கோ அங்கே தான் இருப்பாங்க இல்லையா? அதனால் அந்த மாதிரி நாம் நடந்துக்கிட்டு, அதாவது அந்த அரசனும் தலைவனும் நடந்து கொண்டு அவரை நன்கு மதித்து அவருடைய அறிவுக்கும் திறமைக்கும் தகுந்த பதவியை கொடுத்து அவர் சொல்கின்ற வழியில் நின்று அப்படி ஒரு பிணைப்பை, அவருக்கும் நமக்கும் ஒரு பிணைப்பை, ஓ இவன் இந்த அரசனோ இந்த தலைவனோ நம்மிடம் இவ்வளோ மரியாதையாகவும் இவ்வளோ அன்பும் பூண்டு நமக்காக இவ்வளோ பண்ணுறாங்களே, இந்த தலைவனுக்கு நம்ம எல்லா உதவியும் பண்ணணும் அப்படின்னு அவர் நினைக்கின்ற அளவுக்கு அந்த நம்மளுடைய நடவடிக்கைகள் இருக்கும். அதுதான் திறனறிந்து தேர்ந்து கொளல். அவங்கள அந்த மாதிரி அவர்களோட அந்த நட்பை அப்படி தேர்ந்து பண்ணி கொள்ளல் அப்படின்னா நம்ம வச்சுக்கணும், அவங்கள போற்றி பாதுகாத்து வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா என்ன அப்படின்னா நமக்கு தான் அதனால் நஷ்டம். அந்த பெரியவர்களும் சான்றோர்களும் நம்மளோட இருந்தார்கள் அப்படின்னா நமக்கு தக்க சமயத்தில் தக்க அறிவுரைகளை சொல்லி நம்மளை நல்வழிப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். நமக்கு நிறைய சமயத்தில் பிடிக்காமல் இருந்தாலுமே கூட அவர்கள் சொல்வழி நடக்கும்பொழுது நமக்கு எப்பவும் நன்மையே தான் வரும். நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அப்படி இல்லாமல் நாம் நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சமயத்தில் நமக்கு அது துன்பத்தில் கொண்டு போய் முடியும். ஏன்னா நம்ம துணையாக எடுத்துக்க போகிறது சாதாரண மனிதர்களை அல்ல. நம்ம முதலே பார்த்தோம், கூட்டுனால எல்லா பொருள்களுடையும் தன்மையும் மாறும். நாம் இங்கே ஒரு சான்றோர் தான் நம்மளுடைய துணையாக எடுத்துக்க போகிறோம். எப்படிப்பட்ட சான்றோர்? அறிவிலும் ஒழுக்கத்திலும் வயதிலும் முதிர்ந்தவர், நீதியையும் உலகியலையும் அறிந்தவர். இவரை நம்ம வச்சுக்க போகிறோம். அப்படி வச்சுக்கிட்டா தான் நம்மளுடைய வாழ்க்கை நல்லபடியாக நடக்கும். இது தலைவனுக்கும் பொருந்தும், அரசனுக்கும் பொருந்தும், குடும்பத்தில் இருக்கவர்கள் நமக்கும் பொருந்தும். வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தால் அவங்க சொல்கிறது இப்போ நமக்கு எல்லாமே தப்பாக தான் தெரியும். தப்பாங்கிறத விட எப்போ பார்த்தாலும் நை நைன்னு எதையாவது சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் அதை செஞ்சு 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 பழகும்போது அவர்கள் இல்லாத போது பார்த்தீங்க அப்படின்னா நாம்ளே வந்து எல்லா விஷயத்தையும் ரொம்ப சுலபமாக பண்ணுறவங்களாக வந்து மாறி இருப்போம். அதில் வந்து ஒரு திறமை, நமக்கு ஒரு ஆளுமை வந்து வந்திருக்கும். எப்படி வந்தது அப்படின்னா நமக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ அவங்க சொல்லி சொல்லி செஞ்சு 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 அது வந்து வந்திருக்கும். அதனால் அப்போ கஷ்டமாக இருந்தால் கூட நம்ம வந்து செஞ்சு பழகணும். ஓகே, அப்படி செஞ்சு பழகும்போது என்னாகும், அந்த பெரியவங்களுக்கு இந்த குழந்தை நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குறான், அப்போ இவனுக்கு இன்னும் நிறைய சொல்லிக் கொடுக்கணும் சொல்லிக் கொடுக்கணும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு அந்த தலைவனுக்கும் அரசனுக்கும் இன்னும் நல்ல விஷயங்களை சொல்லித் தருவாங்க. அப்போது அந்த ஒரு நிறுவனமோ அந்த நாடோ வந்து சுபிக்ஷமாக இருக்கும். அதுதான் இந்த குறள். இன்னும் கூட ஆழமான பொருள் பார்க்கலாம், ஆனால் நேரம் கருதி இதோடு நிறுத்திடுவோம். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.